வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி எங்களுக்கு வாழை மீன் கிடச்சிருக்கு. தம்பி கடலுக்கு போயிட்டு வந்தாப்புல 2 வாழை மீன் கொண்டு வந்திருக்கிறாங்க, 3 வாழை மீன். அதைத்தான் இன்றைக்கி குழம்பு வச்சு ஒன்றை பொரிச்சு சாப்பிட போகிறோம். இது தாங்க வாழை மீனுன்னு சொல்லுவோம் நம்ம ஊரில். இந்த வாழையை வந்து இப்படி இழுத்தோம்னா மொடு மொடுங்கும். பாருங்கள், சவுண்டு கேட்குதா உங்களுக்கு? கேட்டிருக்கும். அப்போ தான் அந்த முள் வந்து இலக்கம் கொடுக்கும். ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க வாழை மீன்.
சவுண்டு வருது பார்த்தீங்களா? அந்த முள் வந்து அப்படியே இலக்கம் கொடுக்கும். கொடுத்த உடனே நல்லா நைஸாக ஆகும் மாவு மாதிரி. பிள்ளைகளுக்கு வந்து பார்த்து பார்த்து தான் முள் பார்த்து மீன் சதையை மட்டும் எடுத்து கொடுங்க.
பெரிய முரட்டு வாழை. இப்போ மீனை நல்லா வெட்டி எடுத்துக்கிட்டோம். இப்போ நல்லா உப்பு கல் போட்டு உரசி கழுவுவோம்.
என்ன குத்திடுச்சோ?
எல்லாம் பார்த்து தான் செஞ்சேன். இப்போ நல்லா உரசியாச்சு. தண்ணியை ஊற்றி அலசி எடுத்துக்கிருவோம். பாருங்கள், நல்லா உப்புக்கல் போட்டு நம்ம உரசி கழுவையும் தண்ணியை ஊற்றி அலசையில் அந்த மீனில் உள்ள மாங்கு அந்த கவுசு வாடை எல்லாமே போயிருங்க. நல்லா உப்புக்கல்லை போட்டு உரசணும். நல்லா உரசி நம்ம கழுவுனா தாங்க குழம்பு வெடுக்கே அடிக்காது. நல்லா குழம்பு வைக்கையில் அந்த மீன் குழம்பு மணம் மட்டும்தான் வரும், வெடுக்கு வாடை வராது. சிலவங்களுக்கு வந்து உப்புக்கல் போட்டு உரச தெரியாதுன்னு வேற சொல்கிறீங்க. இப்போ பார்த்துக்கோங்க நான் எப்படி உரசி கழுவுறேன்ட்டு. அதே மாதிரி மீனை வாங்கி சுத்தம் செய்யலை நம்ம உப்புக்கல்லை போட்டு நல்லா உரசி கழுவிடணுங்க. போதுமாமா? இப்போ நம்ம பொரிக்கிற பொடியை போட்டு நல்லா விரவி வச்சாச்சு. விரவி ஊற வச்சுட்டு நம்ம தேங்காயை அரைச்சி குழம்ப வச்சுட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கிருவோம் எண்ணெயில் போட்டு.
இருக்கட்டுமா? இப்போ நல்லா நம்மளுக்கு தம்பி கொண்டு வந்து தந்த வாழை மீனை வெட்டியாச்சு. வெட்டிக்கிட்டி க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம மசாலா அரைச்சி எடுத்துக்கிருவோம். தேங்காய், அதுக்கு பூண்டு சின்ன வெங்காயம் வச்சு அரைங்க தேங்காவோட. நம்ம குழம்ப தாளிச்சுக்கிட்டே கூட்டி வச்சுருவோங்க. வெந்தயம் வெங்காயம்லாம் போட்டாச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். இப்போ தக்காளி மிளகாய் சேர்த்துக்கிடுவோம். மஞ்சப்பொடி, குழம்பு மசாலா பொடி, தேங்காய். இப்போ கரைச்சி வச்ச புளி தண்ணியும் நம்ம அம்மியில் அரைச்ச தேங்காய் தண்ணியும் சேர்த்துக்கிடுவோம். தேவையான அளவு உப்பு. இப்போ குழம்பு கூட்டியாச்சு. குழம்பு கொதிக்கவும் நம்ம மீனை சேர்த்துக்கிறோம். இப்போ தட்டை போட்டு மூடிடுவோங்க. நல்லா மீன் குழம்பு வாசம் வந்துருச்சு. இப்போ மீனை சேர்த்துக்கிடுவோம். வாழை மீன் குழம்பு. நல்லா மீன் குழம்போட வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கிக்கிடுவோங்க.
இப்போ குழம்பு வெந்து வந்துருச்சு. இறக்கிட்டு இப்போ மீனை பொரிச்சு எடுத்துக்கிருவோம். சின்ன சின்ன முந்திரியா மீன் துண்டுகளை பொரிப்போம். எண்ணெயில் போட்டு பொரித்தெடுப்போம், வறுத்தெடுப்போம். இப்போ எல்லா மீனையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். குழம்பு வச்சாச்சு. எல்லாரும் வலை தெரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் ஒரு ஆள் தான் சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிடுறேன். வாழை மீன் நல்லா சுட சுட இருக்குங்க. குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் முள் இருக்கும். பார்த்து பிள்ளைகளுக்கு சதையை மட்டும் எடுத்து கொடுங்க. முள்ளை லாக்காக எடுத்துட்டு சதையை பார்த்து கொடுங்க. பெரிய ஆளுங்க பார்த்து சாப்பிடுங்க. சின்ன பிள்ளைகளுக்கும் பார்த்து கொடுங்க. ஏன்டா வாழை மீனில் வந்து முள் இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். அதனால தான் வாழை மீனும் விரும்பி எடுப்பாங்க. வாழை மீனை வந்து குழம்பு வச்சாலும் சரி பொரிச்சாலும் சரிங்க, இந்த மீனில் டேஸ்ட்டு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க. கிடைச்சாலும் விடாதிய, வாங்கி நல்லா சமைங்க. நாங்கள்லாம் இந்த வாழை மீன் வந்துச்சுன்னா எடுத்து குழம்பு வச்சு சாப்பிட்ருவோம். இல்லாட்டா பொரித்து கஞ்சிக்கு செம்மையாக சாப்பிடுவோம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு ருசியாக இருக்குங்க.
எங்கள்கிட்ட கருவாடு வேணும்னு சொன்னால் நாங்கள் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிடுங்க. நல்லா அருமையாக இருக்குங்க. குழம்பு மீனும் சரி, பொரிச்ச மீனும் சரி, வாழை மீன் தனி சுவை தான். இதே மாதிரி நீங்கள் வாழை மீன் கிடச்சிச்சின்னா விடாதீங்க. முள்ளுன்னு சொல்லிட்டு வாங்காமல் விட்டுறாதீங்க. நல்லா வாங்கி நல்லா மசாலா எல்லாம் அரைச்சி மணக்க மணக்க குழம்பு வச்சு குடும்பத்தோடு சந்தோஷமாக சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.